ஹாய், ஹலோ, வணக்கம். இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் Enna Samaiyalo. நான் உங்கள் ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம பண்ண போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான தக்காளி புளி தண்ணி செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். தக்காளி புளி தண்ணி செய்ய தேவையான பொருட்கள்: வெங்காயம் 10, தக்காளி 2, பச்சை மிளகாய் 3, காய்ந்த மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், முழு ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, புளித்தண்ணி 1/4 கப், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், முழு கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன், முழு மிளகு 1 டேபிள் ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 2, கருவேப்பிலை ஒரு கையளவு, உப்பு தேவையான அளவு, காஷ்மீர் மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டேபிள் ஸ்பூன். தக்காளி புளி தண்ணி செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். அதனால ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, நான் வந்து முழு கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு இதெல்லாம் என்ன செய்ய போகிறோன்னா, ரொம்ப உப்பு இருக்கு இல்லையா, அந்த கல் உப்பு, அது மாதிரி லைட்டாக வர வரன்னு இருக்கிற மாதிரி நம்ம இடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து மிக்சியில் போட்டிங்கன்னா ரொம்ப பொடியாயிரும். நீங்கள் வந்து இடித்து பண்ணிங்கன்னா இது வந்து இந்த ரசம் செய்கிறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதை இப்போ இடித்து எடுத்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து இதை அரைச்சி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப வந்து பொடியை அரைச்சிடாதீங்க. ஸோ இதை அப்படியே எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து ஒரு நல்ல மண்சட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் மண்சட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் மண்சட்டியில் செய்யுங்க. ஏன்னா அந்த மண்சட்டியில் செய்யும் பொழுது ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வரும். அதனால தான் இப்போ நான் வந்து ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். இந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, எண்ணெயை விட்டுடலாம். இப்போது இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் நான் வந்து சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து பெரிய வெங்காயம் தான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தை விட நல்ல ஃப்ளேவர் இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை வந்து வதக்கும் போது ரொம்ப ப்ரௌன் கலராக வதக்கிறாதீங்க. லைட்டாக அந்த தண்ணி விடுற மாதிரி லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இப்போது நம்ம இந்த வெங்காயம் வந்து லைட்டாக வதக்கியிருக்கோம். அதோட நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பச்சை மிளகா அதையும் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து பச்சை மிளகா உரப்புக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதோட தக்காளி, இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. இதை வந்து ரொம்ப வதக்கணும் அப்படின்லாம் தேவையில்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். ஏன்னா நம்ம வந்து இதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போது அந்த தக்காளியும் சேர்த்தாச்சு. தக்காளி ஆல்மோஸ்ட் வதங்கியாச்சு. இதை என்ன செய்யணும்னா கொஞ்சம் உப்பை சேர்த்துருங்க. அதோட மிளகாய் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கலருக்காண்டி நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா காஷ்மீர் மிளகாய் பொடி. இதை நல்லா என்ன செய்யணும்னா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் பொடி போட்டோன்னே என்ன ஆகும்னா கொஞ்சம் நல்ல கலர் கிடைக்கும் எப்போவுமே. ஸோ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் லைட்டாக அப்படி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் புளி தண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துடலாம். தண்ணி வந்து ஒரு 2 கப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. என்ன சேர்ப்போம்னா கொஞ்சம் உப்பையும் அதோட சேர்த்துடலாம். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிக்க வர வரைக்கும் நம்ம ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த தக்காளி, அந்த வெங்காயம், அந்த நம்ம புளி ஊற்றுனதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து புளிப்பு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. இது வந்து உங்கள் புளிப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா வந்து தாளிக்கணும் எப்போவுமே. அதனால் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். அதோட அந்த எண்ணெய் சுட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடி இருக்கு இல்லையா, இதையும் அதோட அப்படியே சேர்த்துடலாம்.
இதை வந்து அந்த பச்சை வாடை போகணும், அதனால் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட நான் வந்து காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன், அந்த காஞ்ச மிளகாவையும் இதில் சேர்த்துடலாம். அதோட கருவேப்பிலை இதை வந்து நிறைய போடுங்க. போட்டிங்கன்னா சூப்பராக மணம் வரும். அதனால் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் எண்ணெய் இல்லாதனால நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் எண்ணெயும் இதில் சேர்த்துடலாம். இப்போது இதை அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு ரைஸ் வச்சு இது வந்து 10 நிமிஷத்துல நீங்கள் வந்து இந்த டிஷ்ஷஸ்லாம் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். அதோட ஒரு பருப்பு சைடில் வந்து பருப்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா இது வந்து சூப்பராக இருக்கும். அந்த காம்பினேஷன் பருப்புக்கும் இந்த தக்காளி புளி தண்ணியும் வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷன் இருக்கும். இப்போது இது வந்து நல்லா அந்த கடுகு அந்த நம்ம வச்சுருந்த மசாலா எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இதை என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே எடுத்து நம்ம வச்சுருக்கிற இந்த தக்காளி புளி தண்ணி இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம அப்படியே சேர்த்துடலாம். இப்போது நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஆனால் அந்த ஏன் அப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த சட்டியுடைய சூடு இன்னும் இருக்குது, அதனால தான் அப்படி கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இதை எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம். தக்காளி புளி தண்ணி செய்முறை. முதல்ல கொத்தமல்லி, முழு ஜீரகம், முழு மிளகு இதெல்லாம் சேர்த்து இடித்து தனியாக வச்சுக்கலாம். பிறகு ஒரு சூடான பாத்திரத்தில் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து, பிறகு சிறிதாக நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதோட உப்பையும் சேர்த்து வதக்கிடலாம். அதோட மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாய் பொடியை சேர்த்து வதக்கிடலாம். அதோட புளித்தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து 4லிருந்து 5 நிமிடம் கொதிக்க விட்டுருங்க. அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் மற்றொரு பாத்திரத்தில் எண்ணெயை விட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் அதோட கடுகு, நம்ம இடித்து வச்சுருக்கிற அந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. வறுத்ததுக்கப்புறம் அதோட காஞ்ச மிளகா, கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. இறுதியில் இந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் இந்த தாளிப்பை நம்ம வச்சிருக்கிற அந்த தக்காளி புளி தண்ணியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது கடைசியில் நம்ம கொத்தமல்லியை சேர்த்து சர்வ் பண்ணலாம். இப்போது சூப்பரான தக்காளி புளி தண்ணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பண்ண போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொரித்த குங்குமப்பூ காடை. அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். பொரித்த குங்குமப்பூ காடை செய்ய தேவையான பொருட்கள்: காடை 3, குங்குமப்பூ 2 கிராம், பால் 2 கப், சோம்பு பொடி 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், கடலை மாவு 1 கப், எலுமிச்சம்பழம் 1, மிளகு பொடி 1 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, முழு சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், கிராம்பு 6, பட்டை 2, பிரியாணி இலை 1. இப்போ பொரித்த குங்குமப்பூ காடை செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் முதல்ல என்ன செஞ்சுருக்கேன்னா, நான் ஒரு பாத்திரத்தில் பால் எடுத்திருக்கேன். அந்த பாலை வந்து நல்லா சுட வைக்கணும். அதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதை வந்து பாலை நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சம் சோம்பு அதையும் சேர்த்துடலாம். ஏன்னா அந்த நம்ம வந்து இந்த காடையை வந்து இதில் நல்லா வேக வைக்க போகிறோம். அதனால நான் வந்து கொஞ்சம் சோம்பு சேர்த்துருக்கேன். அந்த பால் வந்து நல்லா மணம் வரணும். அதனால கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கிராம்பு வந்து ரொம்ப போட்டுறாதீங்க. அப்புறம் பட்டை அதுவும் போட்டாச்சு. அதோட பிரியாணி இலை இதை போட்டுட்டு நல்லா என்ன செய்யணும்னா, அந்த பால் வந்து நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதே சமயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த காடை வந்து பொரிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு பேட்டர் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதாவது ஒரு மாவு ஒன்று செய்ய போகிறோம். இப்போது நான் வந்து ஒரு கிளாஸ் போல் எடுத்திருக்கேன். இந்த போலில் நம்ம வந்து மாவை வந்து கரைக்க போகிறோம். அதாவது கடலை மாவு எடுத்திருக்கேன். அந்த கடலை மாவையும் இதில் சேர்த்துருங்க. நீங்கள் வந்து கடலை மாவுல நீங்கள் பஜ்ஜி மாவு வீட்டில் வச்சுருப்பாங்க, பஜ்ஜி மாவு கூட நீங்கள் சேருங்க, ஒன்றும் இல்லை.
அதோட கொஞ்சம் குங்குமப்பூ. குங்குமம் வந்து பயங்கர காஸ்ட்லி, அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். ஆனால் இதில் வந்து நான் கொஞ்சம் குங்குமப்பூவையும் சேர்த்துட்டேன். அதோட சோம்பு பொடி, மிளகு பொடி, வத்தல் பொடி. அதாவது எங்கள் ஊரில் வந்து வத்தல்னு சொல்லுவாங்க. சென்னை மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா அதை வந்து காஞ்ச மிளகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் சேர்த்துடலாம். அது வந்து உரப்புக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் பொடி, அது வந்து உங்கள் கலர் என்ன ரொம்ப கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் எலுமிச்சம் பழம், அதை வந்து லைட்டாக சீடு இல்லாமல் இதை வந்து புழிஞ்சு விடணும். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யணும்னா தண்ணியை விட்டு லைட்டாக, ரொம்ப தண்ணியாக கரைச்சிடாதீங்க, வேணுங்கிற அளவு நம்ம தண்ணியை அப்புறம் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த பால் வந்து ஒரு சைடில் கொதிச்சாச்சு, இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி அந்த கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த பதம் வந்தாச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அப்படி அந்த லிக்விட் வந்து அப்படி விட்டு விட்டு விழுது இல்லையா? இதை வந்து இந்த பதம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பேட்டரை வந்து சைடில் அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ பால் வந்து இங்கே கொதிச்சாச்சு. இந்த பாலில் நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த மேலே வந்து அந்த ஃபோம் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே தூர எடுத்துருங்க. இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா அந்த பாலில் கொஞ்சம் குங்குமப்பூ சேர்க்க போகிறேன். சேர்த்தா என்ன ஆகும்னா அந்த கலர் வந்து அப்படியே நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அது வந்து ஒரு சூப்பரான ஒரு மணமும் கொடுக்கும். இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா நான் வச்சுருக்கிற இந்த காடையை நம்ம வந்து இப்படியே உள்ளே போட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நம்ம இந்த காடையை வந்து பாயில் பண்ணி எடுத்துடலாம், வேக வச்சு எடுத்துடலாம்.
இப்போது நம்ம கரெக்டாக ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா இந்த காடை வந்து கொஞ்சம் வெந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போது இந்த பால் வந்து கொதிச்சாச்சு. அதே நேரத்தில் அந்த காடை வந்து வெந்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஏன் வந்து இந்த ஏலக்காய் பொடி அதெல்லாம் போடுறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து நார்மலான பிளெயினான உள்ள பாலில் நீங்கள் கொதிக்க வேக வச்சிங்கன்னா அது வந்து அந்த காடைக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வராது, மணம் வராது. அதனால தான் நம்ம வந்து இந்த குங்குமப்பூ, அப்புறம் அந்த மிளகு, சோம்பு இதெல்லாம் சேர்க்கறதுனால என்ன ஆகும்னா அந்த காடையோட ஃப்ளேவர் வந்து நல்லா உள்ளே போயிட்டுருக்கும். ஸோ இப்போது நம்ம என்ன செய்யலாம்னா இதை எடுத்து அப்படியே தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம வந்து காடை வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த பாலை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா தூர போட்டுறாதீங்க. இதை கூட நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் சீனியெல்லாம் ஆட் பண்ணியோ இதை வந்து நீ வந்து பாலை கூட குடிக்கலாம். இது வந்து நல்லது உடம்புக்கு. ஸோ இதையும் வந்து நம்ம அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். இப்போது எண்ணெயும் சூடாயாச்சு, காடையும் ரெடி ஆயாச்சு. இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே இதில் மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே இதை ஃப்ரை பண்ணி அப்படியே எடுத்துடலாம். இப்போது நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே லைட்டாக ரெண்டு சைடும் வர்ற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஊரில் பக்கோடா செய்வோம் இல்லையா, அந்த பக்கோடா ஸ்டைலில் தான் வரும். ஆனால் சில இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரோட்டு கடையிலலாம் என்ன பண்ணாங்கன்னா நல்லா மசாலாவை தடவி அதை வந்து அப்படியே டைரெக்டாக பொரிச்சு எடுப்பாங்க. ஆனால் நம்ம இங்கே வந்து என்ன செஞ்சுருக்கோன்னா நல்லா கடலை மாவில் மிக்ஸ் பண்ணி இதை வந்து நல்லா பக்கோடா ஸ்டைலில் நல்லா பொரிச்சு எடுத்துருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் அந்த மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு அந்த இது இருக்குது. ஏன்னா இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அந்த ப்ரௌன் கலர் ஆகணும், அந்த மாவு வந்து நல்லா வேகணும். அது வரைக்கும் நம்ம இதை அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம்.
ஸோ இப்போது நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த காடையுடைய மேல் பகுதியெல்லாம் பாருங்கள், நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த காடையை அப்படியே எடுத்துருங்க. எடுத்து நம்ம அப்படியே பிளேட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த காடை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம். நீ பார்த்தாலே தெரியும், நல்ல மொறு மொறுன்னு இருக்கு. பொரித்த குங்குமப்பூ காடை செய்முறை. முதல்ல ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றி சோம்பு, ஏலக்காய் பொடி, கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து அந்த பாலை நல்லா கொதிக்க விட்டுருங்க. சைடில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பவுலில் கிளாஸ் பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸ் பவுலில் கடலை மாவு எடுத்துக்கோங்க. கடலை மாவோட கொஞ்சம் குங்குமப்பூ, சோம்புத்தூள், மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் எலுமிச்சை சாறையும் சேர்த்து நல்லா பேட்டர் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கொதிக்க வச்சிருக்கிற அந்த பாலில் நம்மகிட்ட இருக்கிற அந்த காடையை நல்லா போட்டு ஒரு 6 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. பிறகு அந்த காடையை எடுத்து நம்ம வச்சிருக்கிற அந்த பேட்டரில் முக்கி நல்லா ஃப்ரை பண்ணி ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ சூப்பரான ஒரு சுவையான பொரித்த குங்குமப்பூ காடை தயார். இப்போ நம்மளுடைய சூப்பரான இந்த பொரிச்ச குங்குமப்பூ காடை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு டிஷ்ஷும் பண்ணி பார்த்தோம், அதாவது தக்காளி புளி தண்ணி. இதையும் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். Till then take care, see you, bye bye. இது மிஸ்டர் கோல்ட் கடலெண்ணெய் வழங்கும் Enna Samaiyalo. See you, bye.